நான் Annamalai ங்கிறவர் ஒரு ஐபிஎஸ் ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆர்எஸ்எஸ் இதுக்கெல்லாம் ஒரு நேர்மை இருக்கும். ஓகே, நீங்கள் நிறைய பேர் ஐஏஎஸ் வந்து இங்கே தமிழ்நாட்டில் அரசு பதவிகளில் இருக்காங்க, அவங்களாம் லஞ்சம் வாங்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து வாங்கி மினிஸ்டர்கிட்ட கொடுக்கறதுக்காக வாங்குறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் போங்க. உடனே SekarBabu வந்துட்டார். அவர் தான் தெரியும் இல்லையா, எது எதுக்கு சம்பந்தம் இருக்கோ இல்லையோ எல்லாத்துக்கும் வந்துடுவார். வந்துட்டு Annamalai யே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு. Annamalai பேசுகிறார் என்பதற்காக பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வருவதற்கும் கூடுவதற்கும் ஒரு மிகப்பெரிய கூட்டம் உருவாயிட்டு இருக்குங்கிறத தயவு செய்து SekarBabu மாதிரி இருக்கிறவங்க புரிந்து கொள்ளணும். ஆராசாலாம் கொடுத்த பணம், அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்த பணம் உங்களுக்கே தெரியுமே. அந்த டிஎம்கே ஃபைல்ஸில் அவர் பேசும்போது தெரியும் இல்லையா, எங்க இந்த ரைடுக்கு வர போகிறாங்க, இத்தனை மணிக்கு வர போகிறாங்க, இந்தந்த ஏரியாவுக்கு தான் போக போகிறாங்கன்னு தெரிகிற அளவுக்கு ஆராசாக்கு அங்கே செல்வாக்கு இருக்குது. நல்லா காசு கொடுத்து நிறைய பேரை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. தமிழக மீடியா சொல்கிறத வச்சுக்கிட்டு Thirumavalavan பிஜேபி தான் அதுக்கு காரணம்னு சொன்னால் சிரிக்கத்தான் முடியும், வேற எதுவும் இல்லை. அப்போது பாமக பிரியறதுக்கு காரணம் என்ன? மதிமுகவில் குடைச்சல் வர்றதுக்கு காரணம் என்ன? மல்லை சத்யாவை நீக்க சொன்னது பிஜேபியா இல்லை திமுகவா? உங்ககிட்ட யாராவது சொல்லியிருந்தாங்களா எடப்பாடி முதலமைச்சராக இருக்க மாட்டாரு, வேலுமணியோ தங்கமணியோ வந்துருவாங்க, இல்லை நீங்களே சந்தில் உள்ள பூந்து அப்படியே அந்த கட்சியை கபலீகரம் பண்ணி அதிமுகவை மீட்டெடுத்துட்டேன்னு கதை விடுறதுக்கு நாங்களே கதை, இதெல்லாம் யாராவது சொல்லுவாங்களா?
ஸோ சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்காரு. என்ன இதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழகத்துல இருந்து எம்பிக்கள் எல்லாருமே சொன்னாங்க, நாங்க தமிழர்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. என்டி கூட்டணி வேட்பாளருக்கு தான் ஆதரவு கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போது பார்த்தீங்கன்னா என்டி கூட்டணி இருக்கக்கூடிய சில எம்பிக்களே வந்துட்டு ஆதரவுலாம் தெரிவிச்சிருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அது தமிழ்நாட்டிலேருந்து தான் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட அந்த எண்ணமும் கிடையாது. இவங்க தமிழர், தமிழுக்கு இவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. கடந்த இரண்டு பாராளுமன்ற தேர்தலை நான் அனுப்பிட்டு நம்ம அனுப்பிட்டு இருக்கிறதுல இருபது பேருக்கு மேலே தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்க தான். தெலுங்கை தாய்மொழியாக கொண்டதுன்னா அது கம்மி, தமிழை தாய்மொழியாக கொண்டதுன்னா அது பெருசு அப்படின்லாம் நான் பேச மாட்டேன். ஏன்னா நானும் நீங்களும் இந்த மதத்தில், இந்த மொழியில், இந்த நாட்டில், இந்த பெற்றோருக்கு பிறக்கணும்னு பிளான் பண்ணிட்டுலாம் பிறக்கல. நம்ம பிறந்துட்டோம், அவங்கள நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். அதனால் இதில் தமிழ் தெலுங்குங்கிற பாகுபாடெல்லாம் தேவையில்லை. ஆனால் ஆந்திராலேயே எந்த கட்சியுமே அவ அவருக்கு ஓட்டு போடலையே. ஜெகன் போட்டு ஓட்டு போடலை, சந்திரபாபு நாயுடு முடியாதுன்னு முதலே சொல்லிட்டாரு. பவன் கல்யாண் ஓட்டு போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பிஜேபி ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது வந்து முதல் செட்பேக். அதாவது இவங்க தமிழன், ஆனால் அப்படி பார்த்தா ஆந்திராவில் இருக்கக்கூடியவங்களை விட நம்ம திமுகவில் இருக்கிற உங்களுக்கு தான் தெலுங்கு நிறையா இணக்கமாக இருந்திருக்கும். ஏன்னா அவங்க, நான் சொன்னேன் இல்லையா, ஏற்கனவே எம்பிஸ் இருபது எம்பிக்கு மேலே அவங்க தமிழ் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்களை தான் கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ இவங்க வேணால் தெலுங்குக்காரர் நம்மாள் அப்படின்னு ஓட்டு போட்டிருப்பாங்க, வாய்ப்பு இருக்குது. தமிழ்காரர் நம்மாளுன்னு அவங்க நினைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தமிழுக்கும் இவங்களுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆந்திராலையும் அதே மாதிரியே யாரும் வந்து இவங்களுக்கு ஓட்டு போடலை. அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னா, பிஜு ஜனதாதள் வந்து இந்தி கூட்டணியை அங்கீகரிக்கவில்லை. பிஜு ஜனதால தோக்கடிக்கப்பட்டாங்க, பிஜேபியால ஒடிசால தோக்கடிக்கப்பட்டாங்க, எதிர்கட்சியா இருக்காங்க. ஒடிசால பிஜேபி வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வர்றது, அதுல அதுல பிஜு ஜனதா அதில் சார்ந்தவங்க பாதிக்கப்படுறாங்க. ஆனால் அவங்க வந்து இல்லைங்க, நாங்கள் வந்து சிபிஐ நாங்கள் ஒதுங்கிக்கிறோம், எங்களுக்கு இதுவும் வேணாம் அதுவும் வேணாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. பிஆர்எஸும் அப்படி தான் சொல்லியிருக்கு. உங்களுக்கு தெரியும், பிஆர்எஸ் வந்து தெலுங்கானாவில் வந்து காங்கிரஸ் இதில் இருக்குது. பிஆர்எஸ் உடைய தலைவருடைய மகளை தான் கெஜ்ரிவால் விஷயத்தில் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. பிஆர்எஸ்க்கு நார்மலாக கோபம் வரணும், ஆனால் அந்த அந்த மகளை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. அவங்க நான் வெளியிலே போகிறேன்ட்டு போயிட்டாங்க. இத்தனையும் நடந்திருக்கு. அந்த சூழ்நிலையில் பிஆர்எஸ் வந்து இல்லைங்க, எனக்கு உங்களுக்கும் வேணாம் எனக்கு வேணாம், நான் ஆப்சன்டேன் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் தான் நீங்கள் அதில் முக்கியமாக பார்க்கணும். ஸோ ராகுல் காந்தி ஐயா வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டியது, இது தேவையில்லாத ஒரு மோதல். இது வந்து அலங்கார பதவி. ஆனால் ராஜ்யசபாவுடைய ஸ்பீக்கராக அவர் தான் இருக்க போகிறார். அப்போ ராஜ்யசபாங்கிறது மேலோர்கள் இருக்கக்கூடிய, சான்றோர்கள் இருக்கக்கூடிய, இருந்த அப்படின்னு கூட பாஸ்டன்ஸில் சொல்லலாம். இப்பயும் நிறைய பேர் இருக்காங்க, அதில் நான் வந்து மாற்று கருத்து இல்லை. சில போக்கத்தவர்கள்லாம் கூட இருக்காங்க, அது வேறு விஷயம். ஆனால் அங்கே வந்து போய் பார்க்குற அந்த இடத்துல இதுக்கு போய் தேவையில்லாமல் ஒரு போட்டியை போட்டு மூக்குடைப்பு பண்ணிக்கிட்டு முந்நூற்றி பதினஞ்சு பேர் ஓட்டு போட்டிருக்கணும், முந்நூறு பேர் தான் ஓட்டு போட்டிருக்கான், இதில் செல்லாத ஓட்டு வேறு, இது எல்லாம் அவசியமற்ற ஒன்றுங்கிறது ராகுல் காந்திக்கு தான் புரியணும். அவருக்கு என்ன புரிஞ்சு என்ன வாழப்போகுது? இந்தியாவுக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை.
இல்ல, இந்திய கூட்டணியினால வந்துட்டு தமிழகத்துக்கு ஒரு தனி ஒரு இடம் இருக்கும் சார், அந்த தமிழக முதல்வருக்கு. ஆனா இப்போ வந்துட்டு இந்த எம்பிக்கள் வந்துட்டு ஆதரவு தெரிவிச்சனால முதுகுல குத்துனதா பார்க்கலாமா சார் இதை?
இல்லை இல்லை, நீங்கள் அந்த பதினைந்து பேர் வந்து திமுகல இருந்து தான் ஓட்டு போட்டாங்கங்கிற மாதிரி நினைக்கிறீங்கன்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் கத்தி எடுத்து கழுத்தில் வெட்டிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அங்கே சொல் தகவல் கொடுக்கறதுக்கெல்லாம் தெளிவாக ஆள் இருக்குது. ஆராசாலாம் கொடுத்த பணம், அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்த பணம் உங்களுக்கே தெரியுமே. அந்த டிஎம்கே ஃபைல்ஸில் அவர் பேசும்போது தெரியும் இல்லையா, எங்கள் இந்த ரைடுக்கு வர போகிறாங்க, இத்தனை மணிக்கு வர போகிறாங்க, இந்தந்த ஏரியாவுக்கு தான் போக போகிறாங்கன்னு தெரிகிற அளவுக்கு ஆராசாக்கு அங்கே செல்வாக்கு இருக்குது. நல்லா காசு கொடுத்து நிறைய பேரை ரெடி பண்ணி வச்சுருக்காரு. ஸோ எவனாவது மாற்றி போடணும்னு நினச்சிருந்தா கூட அவங்க கழுத்தை வெட்டிடுவாங்க. அதெல்லாம் ரொம்ப சாதாரணம். ஸோ திமுகலேருந்து இது நடந்திருக்குமான்னு கேட்டால் எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் விலை போயிருப்பாங்க அப்படின்ற பேச்சு நீங்கள் எடுப்பாங்க அப்படின்னு சொன்னால் விலை போக வேண்டிய அவசியமே இல்லையே. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு எங்கே, முந்நூறு எங்கே, நூற்றம்பது ரெண்டு சீட்டுக்கு வந்து அப்படியே இருந்தாலும் இந்த பதினைந்து பேர் வாங்கப்பட்டிருந்தா, பதினைந்து பேர் ஆப்சண்ட் ஆகியிருந்தா பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது.
Annamalai அவர்கள் வந்துட்டு இங்க சமீபத்துல கோவையில் நடந்த ஒரு விழால பேசும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது, அவர்களுக்கு எதிரான மனநிலை இங்க தமிழக மக்கள்கிட்ட இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சது. அவர் வந்துட்டு தனி கட்சி தொடங்க போறார், அவர் வந்து அதிமுகவை உடைக்க பார்க்கிறார் அப்படின்ற பேச்சுக்களை எழுந்து வந்துட்டு இருக்கே, உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, Annamalai ங்கிறவர் ஒரு ஐபிஎஸ் ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆர்எஸ்எஸ் இதுக்கெல்லாம் ஒரு நேர்மை இருக்கும். ஓகே, நீங்கள் நிறைய பேர் ஐஏஎஸ் வந்து இங்கே தமிழ்நாட்டில் அரசு பதவிகளில் இருக்காங்க, அவங்களால லஞ்சம் வாங்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து வாங்கி மினிஸ்டர்கிட்ட கொடுக்கறதுக்காக வாங்குறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் போங்க. ஆங்கிலத்தை இந்த மாதிரி கான்வென்ட்டில் போய் படிக்காதீங்க அப்படின்னு நம்ம பலமுறை சொல்கிறோம். இந்த ரேஞ்சில் படிச்சீங்கன்னா ஆங்கிலம் புரியாது. நீங்கள் இருமொழி கொள்கையில் படிச்சுட்டு எனக்கு இங்கிலீஷ் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா இந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த லட்சணத்தில் இருக்கக்கூடிய இந்த கான்வென்ட்டுகளெல்லாம் வச்சுக்கிட்டு போனீங்கன்னா அவனுக்கு ஆக்டிவ் வாய்ஸும் தெரியாது, பாசிவ் வாய்ஸும் தெரியாது, வாய்ஸ்னா என்னன்னு தெரியாது. ஏதோ ஒன்றுத்தை படிக்க வச்சுட்டு இங்கிலீஷ் படி தெரியுங்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. அவர் ஆங்கிலத்தில் அளித்த பேட்டி அவர் அழகாக சொல்றார், at this point of time, இந்த சூழ்நிலையில் அப்படியே ஆர்ப்பரிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் வரல. இது எப்போ வரும்னு கேட்டால் தேர்தல் ஜுரம் நெருங்க நெருங்க வரும். நாங்களும் எங்களுடைய பூத் கமிட்டி எங்களுடைய களப்பணிகளை செய்து கொண்டு வருகிறோம். இது செய்ய செய்ய இன்னும் அதிகமாக அதிகமாகத்தான் வரும் அப்படின்னு சொல்றார். உடனே SekarBabu வந்துட்டார். அவர் தான் தெரியும் இல்லையா, எது எதுக்கு சம்பந்தம் இருக்கோ இல்லையா எல்லாத்துக்கும் வந்துருவார். வந்துட்டு Annamalai யே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு. எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா Annamalai எப்படி திமுகவை சப்போர்ட் பண்ணுவார் அல்லது ஆதரவான கருத்து சொல்லுவார். அந்த பேட்டி ரொம்ப தெளிவாக வருது. அந்த பேட்டியில் அதுக்கு முன்னாடி கேட்குறாங்க, டிஎம்கே தான் நம்பர் ஒன்னுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் பர்சன்டேஜஸை பார்த்தா அவங்களுக்கு தான் நாற்பது பர்சன்ட் இருக்குது. அது உண்மை தானே? பத்து பர்சன்ட் ஓட்டை வாங்கி பன்னிரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணி பாராளுமன்றத்தில் அவங்க வாங்கின வாக்குகள் தெரியும். என்ன Annamalai ஒரு வார்த்தை சேர்த்து சொல்லியிருக்கலாம், சொல்லப்போனால் ரெண்டு வரி சேர்த்து சொல்லியிருக்கலாம். ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட இருபத்தி ஒன்றில் திமுக வாக்குகள் குறைந்தது, இருபத்தி ஒன்னோட இருபத்தி நாலில் வாக்குகள் குறைந்தது, இருபத்தி ஆறில் குறையும் சொல்லியிருந்திருக்கலாம். ஒரு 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 டிஸ்கஷனில் இருக்கீங்க, உங்களை கார்னர் பண்ணுற மாதிரியே கேள்வி கேட்குறாங்க. உங்களுக்கு பதவி போயிடுச்சா, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் விரும்பி தான் வெளில வந்தீங்களா, இல்லை உங்களை வெளில அமிச்சிட்டாங்களாங்கிற மாதிரிலாம் அந்த இன்டர்வியூ போயிட்டு இருக்குது. அவர் பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அது அது ஒரு வார்த்தை சேர்த்து சொல்லியிருந்திருக்கலாம். நம்ம மக்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டில் ஐந்து வருடம் ஒரு நாள் இது வரைக்கும் திமுகவை சட்டசபையில் உட்கார விடலை நம்ம மக்கள். வாய்ப்பே கிடையாது. இந்த லட்சணத்தில் இருந்தால் வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு எதிர்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆமாம் எதிர்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த விலைகள் விலை உயர்வுகளெல்லாம் இருந்திருக்கு. இவங்க வாக்குறுதின்னு சொன்ன எதையும் ஒழுங்காக செய்யலை. அந்த வாக்குறுதிக்காக ஓட்டு போட்டவங்க கண்டிப்பாக மருத்துவர்களுக்குங்க, மருத்துவர்களுக்கு ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயோ பத்துலேயோ போட்ட அதே பத்துல பத்தொம்போதுலேயோ போட்ட அதே சம்பளத்திலேயே வேலை செய்ய சொல்லி அநியாயம் பண்ணுறாங்க. அவங்க போராட்டம் நடத்தும் போது எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் போய் நம்ம ஆட்சி தான் வரப்போகுது, நம்ம ஆட்சி வந்தால் அவங்களுக்கு நல்லது நடந்துரும்னு பொய் சொல்லி பொய் சொல்லி எல்லாருக்கிட்ட இருந்தும் வாக்கு வாங்கியிருக்காரு. ஸோ அவர் எப்படி ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வரும், அதை எப்படி Annamalai அங்கீகரிப்பார்? ரெண்டாவது, Annamalai மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனிதன்கிட்ட நீங்க வந்து உண்மையை மறைக்கிறதுக்கு கூட எதிர்பார்க்கலாம், பொய் சொல்ல வேண்டிய அவசியம் வராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் ஒரு நேர்மையான மனுஷனுக்கு தெரியும். அவர் என்ன சொல்றாரு, இந்த தேர்தல் EdappadiPalaniswami அவர்களை முதல்வர் ஆக்குவது தான் சொல்லிட்டாரா இல்லையா? அப்புறம் எப்படி அவர் அதிமுக வந்து இது பண்ண சொல்லுவார்? ஆனால் ஓபிஎஸ்ஐயோ தினகரனையோ அல்லது Sengottaiyan ஐயோ என்ன சொல்றாங்க, அவசரப்படாதீங்க, இன்னும் காலம் இருக்குங்கிறாரு. ஓபிஎஸ்க்கு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாப்ல போய் டக்குன்னு பஸ்ல ஏறி போயாகணும். அவர் பாவம் செய்ய வேண்டிய தப்பெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டாரு, அதுக்காக அவர் வந்து கஷ்டப்படுறாரு. ஓபிஎஸ்ங்கிற நேர்மையான மனிதனையாவது அதிமுக கன்சிடர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சசிகலாவை உள்ள கொண்டு வரணும்னா எப்படி எடப்பாடி விடுவார்? ஏற்கனவே ஒரு ராட்சச பிடியிலிருந்து வெளில வந்தவங்க, எதுக்கு போய் திருப்பி அங்கே போய் மாட்டுவாங்கங்கிறத வேண்டாம். இதெல்லாம் Annamalai மாதிரி ஒரு நேர்மையான மனிதன்கிட்ட இப்படியெல்லாம் கதை விடாதீங்க, அது எதிர் விதம் ஜாஸ்தி ஆயிடும். ஏன்னா Annamalai பேசுகிறார் என்பதற்காக பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வருவதற்கும் கூடுவதற்கும் ஒரு மிகப்பெரிய கூட்டம் உருவாயிட்டு இருக்குங்கிறத தயவு செய்து SekarBabu மாதிரி இருக்கிறவங்க புரிந்து கொள்ளணும்.
அதிமுக முன்னாள் அமைச்சரான Sengottaiyan பத்தி விவாதிச்சிருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா விசிகா தலைவர் Thirumavalavan ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது Sengottaiyan உக்கு பின்னால் இருந்து இயக்குவது பாஜகன்னு வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்க பதில் என்ன சார்?
தி- Thirumavalavan ஐயா வந்து பாஜக இயக்குது அப்படின்னு சொன்னால், பாஜக இயக்குதுன்னு சொன்னால் டிமாண்டாகவே வச்சிருக்க முடியுமே. எதுக்கு ஏப்ரல் மாதம் அதிமுக கூட்டணியில் கூப்பிட்டுட்டு பேசியிருக்கணும்? அவசியம் இல்லையே. இப்போது உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாங்கள்லாம் விவாதத்துக்குள்ளே போகும்போது திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தது, இட இருபத்தஞ்சு பதினஞ்சுன்னு சீட்டை பிரிப்பாங்க, இருபத்தைந்தை எடப்பாடி ஐயா தனக்கான மங்களுக்கு கொடுத்து விடுவார், பதினைந்தை பிஜேபி வந்து இந்த மாதிரி ஓபிஎஸ் தினகரன் அப்படின்னு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொன்னோம். பட் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவர் அவசரப்பட்டு கூட்டணியை பிரிச்சுட்டு போயிட்டார். இப்போ நாளைக்கு இங்கே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் கூட எடப்பாடி ஐயா என்ன சொல்லலாம், நான் நூற்றி நாற்பது சீட்டு நிற்க போகிறேன், யாருக்கும் நான் சீட்டு கொடுக்க மாட்டேன், வேணா வாசன் ஐயா எங்களுடைய ஆளை அவருக்கு கொடுக்குறேன், மற்றபடி நீங்கள் வந்து மீதி இருக்கக்கூடிய அறுபது ப்ளஸ் முப்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலை வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதாவது பண்ணுங்க, அல்லது அது எண்பத்தி நாலுன்னு சொல்லலாம், அல்லது அவர் இன்னும் பழைய கனவுலேயே இருக்காருன்னா ஐம்பது சீட்டு தான் கொடுப்பேன்னு கூட சொல்லலாம். அது அவருடைய உரிமை. ஏன்னா தமிழ்நாட்டில் அவர் தலைமையில் தான் ஆட்சி நடக்க போகுது. அப்போ பிஜேபி என்ன சொல்லும், Sengottaiyan ஐயாவுடைய ஆட்களுக்கு வேணும், ஓபிஎஸ்க்கு வேணும். அடிப்படையில் சசிகலா அம்மாட்ட குவித்த பணம் இருக்குது. அப்படியே அதாவது டிஆர் பாலுவெல்லாம் கம்பேர் பண்ணால், பொன்முடியெல்லாம் கம்பேர் பண்ணால், திமுகவில் சாதாரண கவுன்சிலர் எல்லாம் கம்பேர் பண்ணால் அந்த அளவுக்கு சசிகலா அம்மாட்ட இருக்குமாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் சசிகலா அம்மாட்ட பெரிய கொழுத்த பணம் இருக்குது, அதை பாதுகாக்கணும், அவங்களுக்கு அரசியலில் ஒரு செல்வாக்கு வேணும். இப்போ அதை எல்லாத்தையும் விட்டுட்டாங்க, எல்லாத்தையும் விட்டாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி எந்த அரசியல் செல்வாக்கும் கிடையாது. ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா வைத்துக்கொண்டு என்னென்னலாம் நடந்ததோ அதை தான் அவங்க கையில் வச்சுட்டு இருக்காங்க. அவங்க கண்டிப்பாக வந்து அரசியலுக்குள்ளே வரணுங்கிறதுக்கு பணத்தை இஷ்டத்துக்கு செலவு பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தரையாக தூண்டுவாங்க. இப்போ கோபிச்செட்டிப்பாளையம் வந்து Sengottaiyan இல்லைன்னா ஜெயிக்காது, ஏன்னா Sengottaiyan வந்து தொடர்ந்து ஜெயிச்சவர், அவர் வந்து தோல்வியை காணாதவர், அப்போ அவர் இல்லைன்னா ஜெயிக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்போ யார் ஜெயிப்பாங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில்? திமுக தானே ஜெயிக்கும். அதுக்கா Sengottaiyan ஐயா இத்தனை வருடமாக அதிமுகவில் இருந்தார், அவர் ஒன்றும் ஆரம் வீரப்பன் இல்லையே, கோவப்பட்டு ஜெயலலிதாட்ட கோவப்பட்டு திமுகட்ட போகிறதுக்கு, அவர் ஒன்றும் கண்ணப்பன் இல்லையே திமுகட்ட போகிறதுக்கு, போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் சப்போஸ் இந்த சசிகலா அம்மாவுடைய பிளான் வந்து விஜயோட நம்ம கூட்டணி வைத்துக் கொள்ளலாம், அங்கே வந்து நாம தான் அதிமுகன்னு சொல்லலாம், விஜய் ரெண்டாவது வந்தாலும் விஜய் ஜெயிச்சாலும் அதிமுக நாம தான் மக்கள் செல்வாக்கு இவ்வளோ நாள் இருக்கு, எடப்பாடி பாருங்க பதினொன்றாவது முறையாக தோத்துட்டாருன்னு சொல்லலாம்னு ஏகப்பட்ட திட்டங்கள் வந்து அந்த இடத்துல நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கும் பிஜேபிக்கு என்ன சம்பந்தம்? பிஜேபி முடிஞ்ச அளவுக்கு இணைந்து பண்ணுங்கன்னு தான் சொல்லும், வேற என்ன சொல்லும்? ஓ கூட்டணின்னு வைத்துட்டோம் ஐயா, நீங்க எல்லாரும் இணைந்து செய்யுங்க, உங்களால முடியலையா நாங்க சீட்டு கொடுத்துக்கிறோம் அப்படின்னு தானே சொல்லும். அதுல ஒன்றும் தப்பு இல்லையே. இது வரைக்கும் இவ்வளவு நாள் பதினெட்டு மாநிலங்கள்ல ஆளுகின்ற பிஜேபி இருபது சீட்டுக்கு தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தலில் போட்டி போட்டுது. ஆனா பாராளுமன்றத்தில் இருபத்தி மூணு சீட்டுக்கு போட்டி போட்டு கிட்டத்தட்ட பதிமூணுல வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்தது இல்லையா? பதிமூணு டு ஆறு தொண்ணூத்தி ஆறு சீட்டு வந்து அவங்களால ஜெயிக்க முடியுங்கிற சூழ்நிலையில இருபது சீட்டு தானே வாங்கிட்டு பண்ணிச்சு. ஸோ பிஜேபி தமிழ்நாட்டில் திமுகவை அகற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் வேலை செய்யுதே ஒழிய, எந்த தீய சக்தி இருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் வேலை செய்யுதே ஒழிய உடனே பிஜேபி ம முதலமைச்சராகணும் அப்படின்லாம் நினைக்கல. எந்த மாநிலத்திலையும் அப்படி நினைக்கல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒடிசால நாய பட்நாயக் வந்து இதுக்கு வந்திருந்தாருன்னா, ஒப்பந்தத்துக்கு வந்திருந்தாருன்னா அவர் தான் சிஎம்மா இருந்திருப்பாரு. பீகார்ல நிதிஷ் தான் சிஎம்மா இருக்காரு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இவங்க தமிழக மீடியா சொல்றதை வச்சுக்கிட்டு Thirumavalavan பிஜேபி தான் அதுக்கு காரணம்னு சொன்னா சிரிக்கத்தான் முடியும், வேற எதுவும் இல்லை. அப்போ பாமக பிரியறதுக்கு காரணம் என்ன? மதிமுகல குடைச்சல் வர்றதுக்கு காரணம் என்ன? மல்லை சத்யாவை நீக்க சொன்னது பிஜேபியா இல்ல திமுகவா? ரெண்டாயிரத்தி ஆறுலயே திமு மதிமுகல இருந்து நாலஞ்சு மூத்த அரசியல்வாதிகளை தூக்கினதுங்கிறது திமுகவா பிஜேபியா? இதெல்லாம் Thirumavalavan உக்கு தெரியணும். பாவம், போற போக்கில் கமலஹாசன் மாதிரி மைக்கில் ஏதாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்லிடக்கூடாது.
amitshah அவர்களை போயிட்டு Sengottaiyan அவர்கள் சந்திச்சதா தகவல் வெளியில் வந்துச்சு. ஒருங்கிணைத்து தான் செயல்படணும் அப்படின்ற கருத்து தான் இங்கே தமிழ்நாடு வந்தனே Sengottaiyan அவர்கள் தரப்பும் விளக்கம் கொடுத்திருந்தாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஐயா, எனக்கு நீங்கள் எனக்கு இந்த கான்செப்டே புரியல. ஒருங்கிணை ஒருங்கிணைன்னு ஐயா Annamalai ஐயா கூட சொல்றாரு. எனக்கு தென் மாவட்டங்களில் திமுக வெற்றி பெற்ற மார்ஜின், பொள்ளாச்சியில் கோயம்புத்தூரில் வெற்றி பெற்ற மார்ஜின் தெரியும். பொள்ளாச்சி கோயம்புத்தூருக்கும் இந்த நாலு பேருக்கும் சம்பந்தமே கிடையாது. Sengottaiyan ஐயாவுக்கு வேணா ஈரோடுல சம்பந்தம் இருக்கு. ஸோ இவர்களால் வாக்கு வந்தது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தெரியல. ஆனால் இவர்களால் குடைச்சல் ஏற்படுத்த முடிஞ்சதுன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்க ஒழுங்கா வேலை செய்யல, இவங்க பையன் மட்டும் ஓபிஎஸ் பையன் மட்டும் ஜெயிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க ஒழுங்கா வேலை செய்யல, தினகரனே தோ தோக்குறாரு, அல்லது அந்த கூட்டமே தோக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இவங்க வேலை செய்யலை. ஸோ என்னதான் இவங்க வந்து தென் மாவட்டங்களில் வச்சுக்கிட்டு வர்றாங்க. அப்போ நீங்கள் ஒன்று ஒத்துக்கோங்க, எனக்குன்னு ஒரு வாக்கு இருக்கு, எடப்பாடிக்குன்னு ஒரு வாக்கு இருக்கு, அதை சேர்ந்தா நாம் வெற்றி பெறுவோம் அப்படின்னு தானே சொல்லணும். நிபந்தனை இல்லாமல் வரோம், நிபந்தனை இல்லாமல் வரோம்னா சசிகலாவை யாராவது கட்சிக்குள்ளே திரும்ப சேர்ப்பாங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. Sengottaiyan ஐயாவுக்குன்னு ஒரு களம் தெரியும், ஓபிஎஸ் ஐயாவுக்குன்னு ஒரு நேர்மை இருக்குன்னு நம்ம சொல்லலாம். தினகரன் கிட்ட காசு இருக்கு, எதையோ பண்ணிட்டு தினகரனையோ சசிகலாவையோ யாராவது அதிமுகக்குள்ள சேர்ப்பாங்களா? சேர்த்தா அதுக்கப்புறம் அந்த அதிமுகல எடப்பாடி இருக்க வேண்டிய அவசியம் இருக்கா? பூ பூட்டிட்டு கிளம்பி இருந்தாங்க, சாவி வச்சுக்கோங்க, கிளம்பி போகலாம் இல்லையா? ஸோ யாராவது பண்ணுவாங்களா? அதுக்கு போய் எத்தனை பேர் உழைத்தால் என்ன? சசிகலாவையோ தினகரனையோ அதிமுகவில் சேர்ப்பதற்கான சாத்தியங்கள் எடப்பாடி கிட்ட தெரியலைங்கிறது மட்டும்தான் என்னோட அபிப்பிராயம்.
ஆனா தினகரன் வந்துட்டு இப்ப சொல்றாருல சார், நிபந்தனை இந்த ஒரு நிபந்தனை தான், இபிஎஸ் வந்துட்டு முதல்வர் வேட்பாளராக இல்லை அப்படின்னா நான் வந்துட்டு மீண்டும் கூட்டணிக்கு வரேன்.
ஐயா, நீங்க வெளியில போயிட்டீங்க, வெளில போனதுக்கு அப்புறம் ஆகாததானே சொல்லுவீங்க. நீங்க வெளில போனதுக்கு காரணம் என்ன? உங்ககிட்ட யாராவது சொல்லியிருந்தாங்களா எடப்பாடி முதலமைச்சராக இருக்க மாட்டாரு, வேலுமணியோ தங்கமணியோ வந்துருவாங்க, இல்லை நீங்களே சந்தில் உள்ள பூந்து அப்படியே அந்த கட்சியை கபலீகரம் பண்ணி அதிமுகவை மீட்டெடுத்துட்டேன்னு கதை விடுறதுக்கு நாங்களே கதை, இதெல்லாம் யாராவது சொல்லுவாங்களா? பிஜேபி இந்த மாதிரி வேலையெல்லாம் இறங்குமா? வாய்ப்பே கிடையாது. திமுக வேணா இந்த மாதிரி பொய்கள் எல்லாம் சொல்லும், வாய்ப்புகள் இருக்கு. காங்கிரஸ் வேணா கதை விடும், வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எதையோ எதிர்பார்த்தாங்க, அது நடக்கலைன்னு உடனே எடப்பாடி பிரைம் இது சீஃப் மினிஸ்டர் ஆகக்கூடாதுன்னு சொன்னால் எடப்பாடியை தவிர வேற யாராவது அதிமுகவை குடும்ப கட்டுக்குள் போகாம காப்பாத்திருக்க முடியுமா? கடந்த நாலு வருஷமா அவர் ஆட்சியில இல்லைங்க, ஆட்சியில இல்லை. அவருடைய மாவட்ட செயலாளரையோ அல்லது செயற்குழு உறுப்பினரையோ பொதுக்குழு உறுப்பினரையோ ஈஸியாக கடத்திருக்கலாமே, ஜாலியாக வாங்கியிருக்கலாமே. ஏன் வாங்க முடியல? சொடுக்கு போட்டால் அவனுடைய ஆட்சியை நான் கவுத்துருவேன்னு சொன்ன ஸ்டாலினால ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியலையே. ஸோ இதெல்லாம் பார்க்காம நீங்கள் சும்மா வந்து ஒரு பண்ணையாள் மாதிரி பேசிட்டீங்கன்னா சரியாக வருமா? நல்லா திரும்பவும் சொல்கிறேன், தினகரன் ஐயாவுக்கும் சசிகலா ஐயா அம்மாவுக்கும் நல்ல காசு இருக்குது, நல்லா சம்பாதிச்சிட்டீங்க. ஜெயலலிதா அம்மாவோட இருந்தீங்க, அவங்களும் பாவம் இப்போ எதையும் தெரியாமல் கூட வச்சுட்டாங்க, சம்பாதிச்சிட்டீங்க. படுத்துங்க, வேற வேலையை பாருங்க. எதுக்கு தேவையில்லாத இந்த அரசியலுக்குள்ள வந்து கருத்துக்கள் எல்லாம் பேசிக்கிட்டு?